அம்மா அப்பா இல்லாத ஒரு பெண், தன்னோட பாட்டியோட வளர்ப்புல வளர்ந்து வர ஒரு பெண். அவங்க வந்து சட்டக்கல்லூரியில படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பெண் இருக்கக்கூடிய அந்த பகுதியில இயங்கக்கூடிய ஒரு பள்ளியில, குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில அங்க இருக்க சில சமூக விரோதிகள், இளைஞர்கள் சட்டத்திற்கு விரோதமான, அந்த சட்டத்திற்கு புறம்பான போதைப் பொருட்களை பயன்படுத்துறது, பள்ளி வளாகத்துல அமர்ந்து மது அருந்துறது, கஞ்சா புகைக்கிறதுன்ற மாதிரியான நிறைய சட்டவிரோத செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு போதை பழக்கத்தால போதையில என்ன பண்றோம் அப்படின்னு கூட தெரியாம அந்த பக்கம் போற வர பெண்கள் கிட்ட, குழந்தைகள் கிட்ட வம்பிழுக்கிறது, சில போக்கிரித்தனங்கள் பண்றது மாதிரியான வேலைகளை அந்த இளைஞர்கள் பண்ணவும் தொடங்கியிருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே கொதிப்படைந்த அந்த சட்டக்கல்லூரி மாணவி இதை எப்படியாவது நம்ம தட்டி கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ராயப்பன்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் வந்து அந்த இடத்துல ரவுண்ட்ஸுக்கு வந்திருக்காங்க அந்த ஊர்ல. அப்போ அவங்கள பார்த்த அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கிட்ட போய் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த பள்ளியில இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது,